இந்த கட்சிகளுக்கு ஒரு மாற்று திட்டத்தை முன் வச்சு நாங்கள் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம். சாதாரண காலத்தில் மாற்று திட்டத்தை முன்வைத்து மக்களை பாதுகாப்பதற்காக கூட்டு இயக்கம் நடத்தக்கூடிய நாங்கள் தேர்தல் வருகிற போது அதனுடைய தொடர்ச்சியாக போட்டியிடுவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்பது கட்சி நாங்கள் எடுக்கிற முடிவு.
ஏற்கனவே பொது தேர்தலில் மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார் கூட்டணி சார்பாக விடுதலை சிறுத்தைகள் ஆர்கே நகரில் போட்டிட்டாங்க. இதே மாதிரி விடுதலை
நாங்கள் 3 கட்சிகளும் சந்தித்து பேச போகிறோம்னு சொன்னோம்ல, சந்தித்து பேசி முடிவு செய்வோம்
போட்டியிடுவது இன்னும் யாருன்னே முடிவு பண்ணல.
இல்லையா? அப்புறம் சந்தித்து முடிவு எடுத்துச்சுன்னா அப்புறம் மறுபடியும் சந்திக்க வேண்டிய அவசியம். 3 கட்சியும் சந்தித்து பேசி என்னோட முடிவு சொல்லுவோம்.
வேறு யாராவது ஆதரவு கேட்க போறீங்களா? ஏன்னா ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி எதிர்த்து போட்டியிடும் போது
அதாவது இப்போ தான் சந்திச்சிருக்கிறோம், நேற்று அறிவிப்பு வந்தது, இன்றைக்கி சந்திச்சிருக்கிறோம். இன்றைக்கி எல்லா கேள்வியும் கேட்டால் கொஞ்சம் மிச்சம் வைங்க கேள்வியை.
இப்போ ஆந்திராவில் தமிழர்கள் வந்து சம்மரக்கட்டை கடத்தியதாக நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கைது செய்யப்பட்ட தமிழர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையால் சித்திரவதை செய்யப்பட்டிருப்பதும் அரை நிர்வாணத்தோட காவல் நிலையத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிற காட்சிகள்லாம் வெளியாகிறது. இது எப்படி
இன்னைக்கும் 35 பேர் கைதாயிருக்காங்க. நேற்று 179 பேர், அது போக இன்னைக்கு வர ஒரு 35 பேர் சம்பளம் கடத்தியதாக கைது செய்யப்பட்டிருக்காங்க.
காவல்துறையினர் வந்து அவங்க சித்திரவதைப்படுத்தி
அது விவரங்கள் முழுசாக கிடைக்கல. எந்த சூழலையும் மனித உரிமை மீறல்கள் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், கண்டிப்பாக தலையிடுவோம்.
சார், தொடர்ந்து இந்த மாதிரி தமிழர்கள் கைது செய்யப்பட்டு வராங்க. நான் அரசு ஏதாவது ஏற்கனவே 20 பேர் முகாம் போட்டிருக்காங்க குறித்து தமிழர்கள் தொடர்ந்து அங்கே போகிறாங்க, அங்கே கைது செய்யப்படுறாங்க, மனித உரிமை மீறல் நடக்குது.
கடிதம் மட்டும் எழுதியிருக்காங்க.
இதை தடுக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளணும்?
அதாவது இது ஏற்கனவே இந்த 20 தொழிலாளர்களுக்கு கடுமையான ஒரு இயக்கத்தை நடத்தணும், வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, இது பண்ணுறோம். இப்போ அடுத்தடுத்து வருகிற போது தமிழ்நாடு அரசாங்கம் தலையிடணும். பட் நாங்கள் வந்து ஒரு அதிகாரத்தில் இல்லாத அரசியல் கட்சிகள் என்று வருகிற போது நாங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் வந்து தமிழர்கள் எந்த பணி எங்கே போனாலும் மனித உரிமை மீறல்கள் இருந்தால் அந்த மனித உரிமை பாதுகாக்கக்கூடிய அடிப்படையில் நாங்கள் தலையிடுவோம். ஓகே.
இடைத்தேர்தல் தேர்தல் ஆணையம் ஏன்னா ஏற்கனவே 2015 ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் எப்படி நடந்தது அப்படின்றது தெரியும். ஸோ இந்த இடைத்தேர்தலும் போது ஆளும் கட்சி எப்படி அதை பயன்படுத்துவாங்க, தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கை எப்படி இருக்கும், அதை கூட்டணிகள் எப்படி?
பொதுவாக இடைத்தேர்தலாக இருந்தாலும் பொது தேர்தலாக இருந்தாலும் ஜனநாயக முறையிலான தேர்தல் என்பது மக்கள் விரும்பக்கூடிய வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகணும். அந்த மக்கள் விருப்பத்துக்கு மாறாக திசை திருப்பதற்காக வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடை செய்வது என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, முரணானது. அந்த அடிப்படையில் தேர்தல் என்பது ஜனநாயகபூர்வமாக நடத்தப்பட வேண்டும் என்பதாக இது நடத்தணும்னு நம்ம தேர்தல் ஆணையத்தை நாங்கள் வலியுறுத்துவோம்.
போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய அரசு இன்னும் இது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பது வேதனை அளிக்கிறது.
சிங்கள கடற்படையினர் ஏற்கனவே சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் முன்முயற்சி எடுத்து நடத்திய ஒரு பேச்சுவார்த்தையில் இனி துப்பாக்கிச்சூடு இருக்காது என்று உத்தரவாதம் அளித்தனர். ஆனால் அதை மீறி இப்போது பிரிட்ஜோ என்கிற ஒரு இளைஞர் பலியாகியிருக்கிறார் சிங்கள படையினரின் துப்பாக்கிச் சூட்டினால். இந்த போக்கை மக்கள் நல கூட்டு இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. மத்திய அரசு போராடும் மக்களுக்கு உரிய பதிலை அளிக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். இனி துப்பாக்கிச்சூடு நடக்காது என்கிற ஒரு உத்தரவாதத்தை அளிக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆந்திராவில் தமிழர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதும் கொடூரமான முறையிலே சித்திரவதை செய்யப்படுவதும் வன்மையான கண்டனத்திற்குரியது. மக்கள் நல கூட்டு இயக்கம் ஏற்கனவே 20 தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தோம். விரைவில் நாங்கள் 3 கட்சிகளும் ஒன்று கூடி பேசுகிற போது ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தல் குறித்தும், தாமிரபரணியில் பெப்சி கோலா தண்ணீர் எடுப்பதற்கு உயர்நீதிமன்றம் அளித்திருக்கிற அனுமதி குறித்தும், ஆந்திர தமிழர்கள் இவ்வாறு தொடர்ந்து கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவது குறித்தும் பேசி மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை அறிவிப்போம்.
ஏற்கனவே பொது தேர்தலின் போது மக்கள் நல கூட்டணியில் மதிமுக இடம்பெற்றிருந்துச்சு. அதே கூட்டணியில் தேமுதிக, தமாக இருந்தாங்க. இப்போ அந்த கட்சிகள் இல்லாமல் தேர்தலை சந்திக்கும் போது உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி?
வெற்றி வாய்ப்பை மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்கள் நல கூட்டு இயக்கம் போட்டியிடுவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பங்கேற்க இயலாத நிலை. இரண்டொரு நாட்களில் 3 கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பேசி முடிவெடுப்போம்.
ஓகே.
இல்லை, மக்கள் நல கூட்டணி சார்பாக பொது வேட்பாளராக உங்களை நிறுத்த போகிறாங்கன்னு தகவல்லாம் வந்துட்டுருக்கு, அது உண்மையா?
அப்படி யாரும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக தகவல் அறிவிக்கலை. மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் போட்டியிடுவது என்ற ஒரு முடிவை மட்டும் எடுத்திருக்கிறோம். யார் வேட்பாளர் என்பதை இரண்டொரு நாட்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களோடும் சேர்ந்து பேசி முடிவை அறிவிப்போம்.
ஏன்னா அங்கே சிறுபான்மையின மக்கள், தலித் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதின்றதுனால நீங்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை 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 இல்லை.